பைத்தியம் பிடிச்சா குற்றாலத்துக்கு போங்க. இது அந்த காலத்துல இருந்தே எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்னங்க, பைத்தியம் பிடிச்சா குற்றாலத்துல போய் அருவியில குளிச்சா பைத்தியம் தீருமா? இப்போ எவ்வளவோ வைத்தியம் வந்திருக்கு, இது என்ன ஒரு விஷயம், வித்தியாசமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா அதுல ஒரு மூலிகை கலந்த ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத ஒரு தடவை நான் மலைப்பயணமா போகும்போது உணர்ந்தேன். அது என்ன அப்படின்னா, இப்போ இப்போ மெயின் அருவி குற்றாலத்துல வந்து தண்ணீர் விழுது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே செண்பகதேவி, தேனருவி அப்படிங்கக்கூடிய அருவிகள்லாம் இருக்கு. அதுக்கு மேலேயும் போனீங்கன்னா பரதேசி புடை அப்படிங்கிற மாதிரி ஒரு புடை ஒன்று இருக்கு. அது வந்து போதி தர்மர் வந்து தவம் இருந்த குகை. அகத்தியர் உள்பட நிறைய சித்தர்கள் அங்கே தவம் இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம செல்லணும் அப்படின்னு சொன்னா அந்த சிற்றாற்றை கடந்து தான் செய்யணும். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம கால் வச்சோம்னா கால் வந்து ஒரு சாக்கடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய முத்துக்குமாரசாமி அப்படிங்கக்கூடிய ஒரு ஐயா சொல்லுவாரு, இங்க நிறைய நறுவழி மரங்கள் கிடக்குது, அதாவது நறுவழி செடிகள் கிடக்குது. அது படர்ந்து கிடக்கக்கூடிய அந்த நறுவழி செடிகள் வந்து கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். இதனால தான் நம்ம குற்றாலத்துல குளிச்சோம் அப்படின்னு சொன்னா நமக்கு பைத்தியம் தீருது அப்படின்னு சொன்னார். ஆமா, கரண்ட் ஷாக் அடிச்சா தான் பைத்தியம் தீருது அப்படிங்கிறது ஒரு வகையில் உண்மைதான். இப்ப கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு சாக்கு கொடுக்குற ஒரு வைத்தியத்தை நம்ம இப்ப திருவனந்தபுரத்துல போய் செஞ்சுட்டு வரோம். இப்ப இதை வச்சு பார்க்கும்போது நம்ம சித்தர் பெருமக்கள் முற்காலத்திலே அந்த நறுவழி செடியில இயற்கையா வரக்கூடிய அந்த அதிர்ச்சி அப்படிங்கக்கூடியதை வச்சு அந்த வைத்தியத்தை வந்து செஞ்சிருக்காங்க. அதனாலதான் பைத்தியம் பிடிச்சா குற்றாலத்துக்கு போய் அருவியில குளிங்கன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இது வந்து நம்ம முன்னோர்களுடைய செயல்திறனை பாராட்டுறதா, அல்லது இந்த செயலை நம்ம பரப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய மக்களை பாராட்டுறதா, அல்லது இதற்கு எல்லாத்துக்கும் முன்னோடியா இருக்கக்கூடிய நமது சித்த மருத்துவத்தை பாராட்டுறதான்னு தெரியல. உண்மையிலே எல்லோருமே மனநிலை பாதிக்கப்பட்டா நிச்சயம் குற்றாலத்துல போய் ஒரு நாள் குளிச்சுட்டு வாங்க. ஆனா மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் இல்லைங்க, எல்லாரும் போய் குளிக்கலாம். ஏன்னா நிறைய மூலிகைகள் வரக்கூடிய ஒரு அருமையான இடம் தான் குற்றாலம். அதனால நமது நாள்பட்ட நோய்கள்லாம் தீரும். அதனால குற்றாலத்துக்கு எல்லாரும் போங்க, சந்தோஷமா குளிச்சுட்டு வாங்க.
முத்தாலங்குறிச்சி காமராசுவின் நெல்லை வரலாற்றுச் சுவடுகள்.